ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது இவ்வளோ ஹைட்டில் இவ்வளோ சின்ன குறுகிய பாலமாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது வண்டி போடுறதுக்காக கட்டின பாலம் இல்லைங்க. இது நம்ம காமராஜர் ஐயா முயற்சியால் தண்ணி போடுறதுக்காக கட்டின பாலம். நம்ம Kanyakumari யில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்ட மாத்தூர் தொட்டி பாலமானது ஆசியாவின் மிக உயரமானதும் மிக நீளமானதும் ஆகும். இந்த பாலம் நூற்றி பதினைந்து அடி உயரமும் ஒரு கிலோமீட்டர் நீளமும் கொண்டது. இந்த பாலத்தின் உள்ளே இருக்கும் தண்ணீர் எடுத்துச் செல்லும் பகுதியானது ஏழு அடி உயரமும் ஆறு அங்குல ஏழு அடியும் கொண்டது. இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். சுற்றி தென்னை மரம், ரப்பர் மர தோட்டம் எல்லாமே இருக்கும். Kanyakumari போனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் காட்ட வேண்டிய ஒரு இடம். தண்ணீர் செல்லும் இந்த தொட்டி பாலத்தை இருபத்தி எட்டு பெரிய தூண்கள் தாங்குகின்றன. இந்த பாலம் மலையின் ஒரு பகுதியிலிருந்து தண்ணீரை விளவங்கோடு மற்றும் கல்குளம் பகுதிகளின் பாசன தேவைக்காக கொண்டு செல்கிறது. இந்த பாலத்தை பார்வையிட மாவட்ட நிர்வாகம் சிறப்பு வசதிகள் செய்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.